உயிரோடு வாழுகின்ற சித்தர், உலக நன்மைக்காக உழைக்கின்ற சித்தர், ஊரில் உள்ள பிள்ளைகளெல்லாம் அப்பா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற சித்தர், நம்பிக்கையை இழந்து வாழ்க்கையை தொலைத்து விடுவோமோ என்கிற நம்பிக்கையின்மை வருகின்ற போது நம்பிக்கை நாயகராம் சாய்பாபாவின் கரத்தை பற்றி சொல்லி நன்றாக வாழ வைக்கும் சித்தர். வண்டலூரிலே வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் என்கிற பெயரிலே மகா அன்னதான கூடத்தை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக இந்த கொரோனா காலத்தில் கூட ஏழைகள் பசியார வழிவகுத்த சாய்பாபாவின் பிள்ளைகளில் ஒருவர் அவர்தான் நமது சாய் சித்தர் சாய்ராம்ஜி அவர்கள். அவரிடம் குறை என்று சொல்லி போனவர்கள் குறைமனதோடு திரும்புவதில்லை. சாய் பக்தர்களின் கலங்கரை விளக்கமாகவே திகழ்கின்ற இந்த தலத்தில் சீரடியில் அந்த காலத்தில் குருஸ்தான வேப்ப மரத்தடியில் இளைஞராக வந்து அமர்ந்த அற்புத சாயிபாபாவே இங்கு வண்டலூரில் வந்து அமர்ந்து கொண்டு அருள் பாலிக்கிறார்கள். இங்குள்ள சாயிபாபாவின் மூர்த்தத்தை பார்த்தாலே நமக்கு அது நன்றாக விளங்கும். அவரது கண்கள் பார்க்கும், இதழ்கள் பேசும். அழுது கொண்டு வந்த பக்தர்களை சிரிக்க வைத்து அனுப்பும் பாபாவாக இங்கு வழித்துணை பாபா அருள் பாலிக்கிறார். பாதங்களிலோ நமது குருஜி சாய் சித்தர் சாய்ராம்ஜி ஐயா எப்போதும் அவரை உபாசனை செய்து கொண்டு நமக்காக கூட்டு பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார். நமது குருஜி சாய் சித்தர் அவர்கள் ஊரார் பிள்ளைகளை தன் பிள்ளையாக எண்ணி உண்மை அன்பு செலுத்துகிறார். சாய்பாபாவின் புகழ் பாடுவதையே சந்ததம் வேலையாக செய்பவர். சாய்பாபாவோடு பேசுகின்ற பக்தர்கள் ஒரு சிலரில் நமது குருஜியும் ஒருவர். உடல் நலமில்லையானாலும் உள்ளம் நலமில்லை ஆனாலும் இவரிடம் பேசி வாழ்த்து பெற்றால் ஒரு நொடியில் நமது வருத்தங்கள் விலகும், திருத்தங்கள் தெரியும். பாபாவை நேரில் தரிசித்த மனிதர்களில் நமது குருஜியும் ஒருவர். மயிலாப்பூர் பாபா ஆலயத்தை கட்டிய குருஜி நரசிம்ம சுவாமி பட்ட கஷ்டங்கள் போல இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை கட்டிய நமது குருஜியும் கூட மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார். இதோ நானும் என்னை போல ஆயிரக்கணக்கான பாபாவின் பிள்ளைகளுக்கு பாபாவின் சக்தியை நினைவூட்டி நல்லருளை நிலைநாட்ட பாடுபட்டு வரும் வாழும் குருஜி சாய்ராம்ஜியை அணுகுவோம். சாயியை பணிவோம், சாயாமல் வாழ்வோம். Om Sai Ram.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.